Friends, welcome to trending Samayal. இப்போ ஒரு நம்ம கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் என்னென்ன பொருள் சேர்க்கணும், இதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருள் சேர்த்துருக்கேன், அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். Hi friends, welcome to trending Samayal. நம்ம இன்றைக்கி ட்ரெண்டிங் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்க போகிறோங்க. என்ன ரெசிபி தெரியுங்களா? இது வந்து கருவாடு தொக்கு. அதாவது நம்ம என்னென்னமோ நம்ம செஞ்சுருக்கிறோம் கருவாடு தொக்கு, நம்ம என்னடா இது செய்யவா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறது. இது எப்படி செஞ்சுருக்கிறேன்னு மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? இது எப்படி செஞ்சுருக்கிறேன், இது வந்து ரசம் சாதத்துக்கும் நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிஞ்ச எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து இந்த கருவாடை வந்து ஒரு 50 கிராம் கருவாடு இதை போய் எடுத்திருக்கேன் பாருங்கள். 50 கிராம் கருவாடு எடுத்திருக்கேன். இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு அந்த ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த ஒரு நிமிஷம் போட்டு சுடு தண்ணிலேருந்து இறக்கிட்டு பச்சை தண்ணியில் போட்டு கழுவிட்டிங்கன்னா இந்த மேலே இருக்க தோல் எல்லாமே போயிட்டு இந்த அழுக்கெல்லாம் போயிட்டு இதில் உள்ள உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உப்பெல்லாம் கரைஞ்சி அதில் போயிடும். அப்படியே நம்ம போடக்கூடாது. அப்புறம் என்ன ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது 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 இதை பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது பாருங்கள், வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த தோலெல்லாம் மேலே இருக்க அந்த ஒயிட்டெல்லாம் போயிடுச்சு. ஒயிட்டெல்லாம் போயிட்டோன்னா நான் இதில் வந்து உப்பு கிப்பு எல்லாமே போட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியில் போட்டு கழுவுனா சரியாயிடும், ஓகேங்களா? இதை அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பேன் வச்சுட்டேன். பேனில் வந்து நம்ம என்ன ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டோம்னா ஓகேங்களா? ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டோன்னே இந்த கருவாடை போட்டு நம்ம வறுத்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு நான் வறுக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து நம்ம கருவாடு நம்ம தொக்கு வைக்கும் போது நம்ம வந்து கிண்டும் போது அது உடஞ்சிரும். அதை வந்து முள் தனியாக சதை தனியாக போயிடும். அப்படி இருக்கும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும், எங்கடா இது போட்ட கருவாடே காணமே அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன நினைக்கலாம். அதுக்காக நான் இப்போ என்ன செஞ்சுருக்கிறேன்னா, கருவாடை முதல்ல வந்து எப்போ செஞ்சாலும் வந்து கருவாடை போட்டு வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வறுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் போட வேண்டியது வந்து இந்த மசாலா எல்லாம் போட்டுட்டு பிறகு கடைசியில் இதை போட்ட பிறகு அப்படியே கருவாடு அந்த அப்படியே இருக்கும், ஓகேங்களா? அதை நான் இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கருவாடை பொரிச்சு எடுத்துட்டா இது அப்படியே சாம்பார் சாதத்துக்கு வெறும் இதாகவே மிளகாத்தூள் கூட போட தேவையில்ல, அப்படியே நீங்கள் ரசம் சாதத்து கூட தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை இப்போ நான் காட்டுறேன் இருங்க. கொஞ்சம் இது ஆயில் சூடாட்டும், ஹீட் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஒரு பீஸ் கருவாடாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒன்று ஒன்றா போடுங்க, தனித்தனியாக போடுங்க, எல்லாத்துலேயும் போட்டால் ஒட்டிக்கும். சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா ரொம்ப ஒரு பாதி வந்தால் போதும். பாதி வேகும் போது எடுத்துடலாம்.
அப்படியே பாருங்கள், இதை பொரியுது பாருங்கள். அப்படியே நம்ம சும்மா கொஞ்சம் இதானோன்னு எடுத்துடலாம். அப்படியே இது ஒரு 5 நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் வேகட்டும், ஒரு பாதி வேக்காடு இருந்தால் போதும். இது அப்படியே நம்ம வந்து ரசம் சாதத்துக்கும் சாப்பாட்டுக்கும் வெறும் சாப்பாடுக்கு இது என்னடா இது காரம் போடலையே நீங்கள் நினைக்காதீங்க. இது அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் உப்பும் நம்ம போட தேவையில்லை. ஏன்னா உப்பு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் போயிருக்கும், ஆனால் கொஞ்சமாவது இருக்கும். இதில் அவ்வளோ உப்பு இருக்காது. அதனால தான் நம்ம போயிட்டு சுடுதண்ணில் போட்டு நம்ம அலசி எடுத்துட்டோம். நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா நம்ம அந்த நம்ம தொக்கு கருவாடு தொக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் அப்படியே இருக்கும். நம்ம இப்போ குழந்தைங்க சாப்பிடும் போது கூட முள்ளெல்லாம் வெளியே வராது. நம்ம அப்படியே எடுத்து ஒரு பீஸ் எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்லாம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்காக தான் நம்ம இப்படி ஃப்ரை எடுத்து இப்படி தனியாக ஃப்ரை பண்ணிடுறது. அப்படியே நம்ம வேக வேக பின்னாடி பின்னாடி அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க, நல்லா வெந்துடும். ஒரு பக்கமே வெந்துடும் இருக்கும். அப்புறம் நம்ம திருப்பி போடலன்னா ரெண்டு பக்கமும் வேகணும் இல்லைங்களா? அதனால் வந்து திருப்பி திருப்பி போட்டுருங்க. இது ஒரே ஒரு செகண்ட் இதை எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த கருவாடு இதாகிடுச்சு, நல்லா வறுந்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே எடுத்துடலாம். அப்படியே ஒரு தனியாக இதில் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், கருவாடு வறுத்து வச்சாச்சு. ஓகேங்களா? உங்கள் முன்னாடி வறுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து அப்படியே வெறும் சாதத்துலேயும் வச்சு ரசம் சாதத்துலேயும் வச்சு அப்படியே வந்து நம்ம அப்படியே சும்மாவே சாப்பிடலாம். ஓகேங்களா? இதில் வந்து இது நம்ம வந்து காரம் போடணுன்ட்டு மிளகாத்தூள் போடணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுவே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெறும் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம இதிலேருந்து நம்ம இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே கடை அதே வானலில் அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயிலே வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதவட்டும். வெங்காயம் நான் கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா வந்து கொஞ்சம் இது தொக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வரட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் அதிகமாக போட்டிருக்கேன். நான் ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேங்க. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா வெங்காயம் இது நல்லா மேஷ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் நல்லா வதவணும். நம்ம எவ்வளோ வெங்காயம் வதக்குறோமோ அந்த அளவு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் தொக்கு. ஏன்னா கருவாடு வந்து இது நம்ம வந்து இந்த தொக்கு வந்து வெங்காயம் மட்டும் வதக்காத போட்டுட்டோன்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. ஓகேங்களா? அதனால வெங்காயம் மட்டும் நல்லா வதவட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது பாருங்கள், வெங்காயம் நிறையா போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம். அதனால் வந்து தொக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் ஒரு வெங்காயம் 2 வெங்காயம் போட்டோன்னா பத்தாது.
நமக்கு அது பத்தாது. ஒரு ஆள் சாப்பிட்றதா இருந்தால் அப்படி பரவாயில்ல. நம்ம 4 பேர் 5 பேர் சாப்பிட்றதா இருந்தால் வெங்காயம் நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தக்காளியும் அதிகமாக போட்டுக்கணும். ஏன்னா வந்து நம்ம இதில் புளி ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா டேஸ்ட்டே வந்து தக்காளி தான். அதனால் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் இது 3 தக்காளி 4 தக்காளி போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் ஒரே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் வெங்காயம் வதவட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காயம் வதக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை போட்டுடலாம். அதுவும் வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வதவிட்ட பிறகு ஒரு நல்ல இது பிறகு நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும், ப்ரௌன் கலரில் வரணும். இது வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது பச்சை மிளகா போட்டுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுவும் நல்லா கொஞ்சம் வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 3-4 தக்காளி சேர்த்துருக்கிறேன். அதுக்கு தான் உங்கள்கிட்ட சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வந்து தக்காளி எவ்வளோ சேர்த்தோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம புளி போடுறதில்ல. இதை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன் நான். நல்லா 3 பெரிய வெங்காயம் ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கிறேன் நான். ஓகேங்களா? அதை இப்போ எவ்வளோ தக்காளி நம்ம போடுறோமோ அவ்வளோ சுவை கொடுக்கும், தொக்கு அதிகமாக வரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதில் நம்ம கொஞ்சம் இது தக்காளி மட்டும் நல்லா வதவிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கு நடுவில் வந்து நம்ம இதில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இது கொஞ்சம் ஆட் பண்ணணும். கொஞ்சம் அரைக்க வேண்டியது தேங்காய் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணணும். அது இது கொஞ்சம் வதவிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இது மசாலா தயார் பண்ணிக்கலாம். நம்ம கருவாடு தொக்குக்கு மசாலா தயார் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு மிக்சி ஜார், சின்ன ஜாரில் வந்து தேங்காய் கொஞ்சம், தேங்காய் ஒரு 2 3 டீஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், அதை பாருங்கள், போடுறேன் பாருங்கள். நல்லா பூவாக திருவிக்கிங்க. ஓகேங்களா? திருவிக்கிட்டு இதில் வந்து சீரகம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகத்தையும் போட்டுருங்க. டேஸ்ட்டே வந்து சீரகம் தான் மெயினாக ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 5 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆல்ரெடி வந்து நம்ம இது போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி இது நம்ம மிளகாத்தூள் போடுறதில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்க வேணாம், ஒரு பாதி அளவு வதங்கினாவே போதும். வெங்காயம் தான் நல்லா வதங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம சீரகம் அண்டு சீரகம், வரமிளகா, தேங்காய், இதை வரைக்கும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இதில் போட்டுக்கலாம் அப்படியே.
அப்படியே போட்டு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. ஏன்னா வந்து இதை கொஞ்சம் இந்த பச்சை வாசம் போகணும் இல்லைங்களா? தேங்காய்லாம் நம்ம அது தேங்காய், சீரகம், மிளகாலாம் வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போகணும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அந்த இது நம்ம இது மசாலா போட்டோம் இல்லைங்களா, அது நல்லா அந்த சீரக ஸ்மெல்லு சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த சீரக ஸ்மெல்லு, அந்த தேங்காய் ஸ்மெல்லு தான் இதிலோடைய ஸ்பெஷலே. இது டிஃப்ரெண்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதான் ஃப்ரெஷ்ஷு, இது ஸ்பெஷலே இந்த கருவாடு தொக்குக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சோம் இல்லைங்களா, நம்ம அந்த மசாலா அரைச்சோம் பாருங்க, அந்த பவுல் அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியே போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம பச்சை தண்ணி ஊற்ற தேவையில்லை, இந்த தண்ணியிலே போதும். இந்த தண்ணியிலே அப்படியே கொதிக்கட்டும், ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி இது கருவாட்டிலே உப்பு இருக்குது. இதில் கொஞ்சம் வந்து நம்ம வெங்காயம் தக்காளிக்கோசரம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோமா, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம கருவாடு இது நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவாடு, அதை எடுத்து அதில் போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இது நல்லா குழையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன்றும் ஆகாது, புண்டு போகாது. ஆனால் ஆல்ரெடி நம்ம வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்குறோம், ஓகேங்களா? இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? தண்ணி சுண்டுட்ட பிறகு இறக்கிட வேண்டியதான், ஓகேங்களா? கொஞ்சம் நேரம் தண்ணி சுண்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது ஒரு பவுல் போட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து தண்ணி சுண்டிச்சா நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுண்டிடுச்சு. இதுக்கு மேலே தேவையில்லை, அவ்வளோதான் நம்ம, ஓகேங்களா? கருவாடி தொக்கு ரெடி ஆயிடுச்சு, ஓகேங்களா? இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே போய் சேவ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு, ஓகேங்களா? இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நல்லா ரச சாதத்துக்கும் நல்லா சாம்பார் சாதத்துக்கும் நல்லா வாட்டமாக இருக்கும். நம்ம வெறும் சாதத்தில் போட்டு இது பிசைஞ்சு சாப்பிட்டாவே அந்த உடைய நம்ம வந்து தேங்காவுடைய ஸ்மெல்லும் அந்த சீரகத்தோடைய ஸ்மெல்லு அந்த வரமிளகா போட்டு அரைச்சது வந்து அவ்வளோ சுவையாக அது டேஸ்ட்டு தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கருவாடு தொக்கு. நம்ம எப்பயுமே வந்து தேங்காய்லாம் அரைச்சி நாங்கள் தேங்காய்லாம் நம்ம அரைச்சி போட மாட்டோம். இது தேங்காய்லாம் அரைச்சி நம்ம சீரகத்தோடு அந்த மணத்தோடு நம்ம செஞ்சுருக்கோம், ஓகேங்களா? இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பாருங்கள், அது இது நம்ம போட்ட கருவாடு அப்படியே இருக்கும். நம்ம அதாவது இப்போ விண்டே போகாது. எல்லாருக்கும் எடுத்து நம்ம அப்படியே சேவ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு போடலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.